அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ வக்ரகுரு, குரு வக்ரமாக போகிறார். இந்த குரு யார் யாருக்கெல்லாம் வளர்ச்சிகளையும் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள், that is வம்புகளையும் கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ குரு பகவான் ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணிகிட்ருக்கார். ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணுறப்ப அது பகை வீடு. அதை ஒரு சின்ன கருத்தில் எடுத்துக்கணும். அவர் அன்னீசியாக தான் இருப்பார். அதோட வக்ரம் வேற பெற போகிறார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வக்ர குருவின் அந்த பலன்கள் கண்டிப்பாக எல்லோரும் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கணும். இது கோச்சார ரீதியான பலன்களாக இருந்தாலும் 25% அது உங்களுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும். உங்கள் மனநிலை, அதற்கேற்ற சூழல், இதெல்லாம் நடக்கும், இருக்கும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது ஈஸியாக எதிர்நோக்குவீங்க. இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக அதை கடந்து போக முடியும், முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா. அதே பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் நம்ம வேகமாக நடக்கிறப்ப இல்லை வண்டியில் போகிறப்ப தடார்னு எதிர்பாராத விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கோச்சார ரீதியான அந்த பலன்களையும் ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கக்கூடாது. கிட்டத்தட்ட 20-25% மேல் அது பலனை அளிக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட 35% மார்க்கு, பாஸ் மார்க் அப்படின்னாக்க இது ஒரு 10% தான் குறைவு. அதை பார்த்துக்கணும். இப்போ குரு பகவான் வருகிற 9/10/2024 அன்று ஒரு மதியம் வாக்கில் ஒரு 12 மணிக்கு மேலே வக்ரகதியில் பிரவேசம் பண்ண போகிறார். வக்ரகதியில் பயணிக்க போகிறார். எது வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பார் அப்படின்னா 4/2/2025 வரைக்கும். ஸோ 9/10/2024 ஆரம்பித்து 4/10/2025 வரைக்குமே அவர் வக்ரகதியில் கிட்டத்தட்ட ஒரு 4 months something, 4.5 months போல் அவர் வந்து வக்ரத்தில் பயணிக்க போகிறார். குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் யார் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து வளர்ச்சியையோ அல்லது வம்புகளையோ கொடுப்பார். இப்போ கெட்டவங்களா இந்த வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல நினைத்ததுக்கு மாறாக நடக்கும் அப்படின்லாம் நான் வந்து பலன் சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில். இப்போ யாருக்கெல்லாம் எந்த ராசிக்கெல்லாம் குரு பகவான் ஆகாதவனோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் குழப்பம் இருந்தாலும் இறுதி வெற்றி, நன்மைகள் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும். அதாவது குரு ஆகாத ராசிகளுக்கு வளர்ச்சியை கொடுப்பார்.
குரு ரொம்ப நட்பாக உள்ள அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு வந்து நன்மை செய்யக்கூடிய அந்த ராசிகளுக்கு வம்புகளை கொடுப்பார். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கன்னு சொன்னதை திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் நீங்கள் அதை உணரணுங்க. சில முக்கியமான விஷயங்கள் நான் வந்து ரிப்பீட் பண்ணுவேன், அதை ஒரு குற்றம் குறையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்புறம் நானும் அப்படியே ரெடிமேடாக எழுதி வச்சுட்டு அப்படியே படிக்கிற ஆள் கிடையாது, கட கட கடன்னு போகிறதுக்கு. இங்கே உள்ள என்ன சொல்கிறார் அவர், நான் எல்லாரையும் சொல்லுவேன், Astro Mind therapy அன்புள்ளங்களை மெடிடேட் பண்ணுங்க. வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள் தான். இப்போ நான் அந்த டாக்டர் அருட்குடந்தை ஆறு கணேசன்கிற ஆள் சுமாரான ஆள். பட் உள்ளே இருக்கிற கணேசன் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்கிறது அப்படியே நடக்கும், கரெக்டாக இருக்கும். இதே போல் தான் உங்களுக்கும். நீங்களும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்னுள் இருக்க அதே பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. அதனால் பலன்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அப்படியே பெரிய தப்பாகவோ இல்லை ரொம்ப ஓவராக பயப்படுறது, தப்பாக எடுக்கிறது, இல்லை ஓவர் பூஸ்ட் ஆகிறது ரெண்டுமே வேணாம். தசாபுத்தியை பொறுத்து தான் அது ஃபுல்லாக தீர்மானிக்க முடியும். அது ஒரு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு எஃபெக்ட் இருக்கும். அதுதான் பிரதானம். உங்களுடைய பிறப்பு அந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட அந்த பிறப்பு ஜாதகம் தான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அதுதான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் 75%ங்கிற. பட் இதை ஏன் சார் சொல்கிறீங்க 75% அதுன்னா இதை விட்டுடலாமே? இது விட முடியாது. பாஸ் மார்க்கு 35னா 25 வரைக்கும் வருது பாருங்கள். அதை மனசில் வச்சுக்கணும். அண்ட் அதற்கேற்ற சூழல் வரும். வெற்றி தோல்விங்கிறது தசாபுத்தியை பொறுத்து முடிவு இருக்கும். பட் இந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி குழப்பங்கள், இந்த மாதிரி சூழல், உள்ளேயும் வெளியேயும் அந்த மாதிரி மாற்றங்கள் சூழல்கள் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஈஸியாக அவன் அருளால் கடந்து போக முடியும். அதுவும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் திரும்ப திரும்ப நான் ஜெப தியானம்னு அது தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். அது அப்படி சொல்லியும் செய்யாத மக்கள் தான் நிறைய இருக்காங்க. இல்லை பாதியிலேயே விட்டுடுறது நல்லது நடந்த பிறகு. அப்படி பண்ணக்கூடாது. மெடிடேட் பண்ணுறப்ப அந்த சமநிலையில் இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த அறிவுறுத்தல்கள் அந்த பலன்களையும் பார்க்குறப்ப அப்படியே சமநிலை கெடாது. ஒரு நெகட்டிவாக வந்தால் கூட ஓவராக உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பயப்படுறதோ, ரொம்ப நல்லது நடக்கிறப்ப ஒவ்வொரு கூத்தாடுறதோ இருக்காது. அது அப்படி தான் சொன்னார், இந்த மாதிரி இருக்கும், இந்த பீரியடு வரைக்கும் இருக்கும், அப்புறம் அப்படி அப்படின்னு ஒரு நிதானம் வந்துடும். தயவுசெய்து இதை வந்து அப்படியே கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பார்ட்டுனா, மெடிடேஷனுங்கிறது செகண்ட் பார்ட். ரெண்டும் பண்ணணும். ரெண்டும் பண்ணுறவங்களுக்கு தான் அது உணரும். இல்லாட்டி நான்கிற தன்மையில் ஈகோவாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது அப்படியே ஜஸ்ட் லைக் that இருக்கும். பட் அதை மாதிரி இரண்டையும், that is meditation as well as என்னுடைய அறிவுறுத்தல்களை அப்படி பார்த்து இணைத்து செயல்படக்கூடியவங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். அவர்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாலும் இப்படி வந்துச்சு சார், அதை அப்படி சரி பண்ணிட்டேன், நீங்கள் உண்மையிலேயே அந்த உங்கள் அறிவுறுத்தல் 1000 பங்கு சில கமெண்ட்ஸ்லேயே பார்த்துருக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட 20% ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக திட்டுற மாதிரி ஈகோயிஸ்டிக்காக போட்டால் கூட இப்போ 70-75% ஆஃப் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக அவங்களுடைய உள்ளார்ந்து சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் நான் பலன் சொல்கிறப்ப அந்த லக்னத்தையும் கம்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா அதை ஒண்டி எடுத்துக்க வேண்டாம், அந்த லக்னத்துக்கான பலன்களையும் பார்த்து பேலன்ஸ் பண்ணணும். அதுதான் சார் கன்ஃபியூஸ் ஆகுது, எதை எடுத்துக்கிறதுன்னு தெரில. மெடிடேட் பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், அப்போ சூப்பராக இருக்கும். இப்போது துலாம் லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரம் பெறதால என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்னா அவங்களுக்கு வளர்ச்சிகள் தாங்க கிடைக்கும். ஏன்னா இதுவரையிலும் அஷ்டம குருவாக இருந்து படுத்திட்டு இருந்தவர் இப்போ கொஞ்சம் லீவ் கொடுத்துருக்கார் அஷ்டம குருவுக்கு. ஸோ அதனால் அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது என்ன அப்படின்னா, தனம் அண்ட் சொத்து வழி விபரீத ராஜயோகம் ஏற்பட வாய்ப்பு. மீண்டும் அவங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். தனம் அண்ட் சொத்து வழி விபரீத ராஜயோகம் ஏற்பட வாய்ப்பு. இப்போ அந்த தலைப்பில் இருந்தே இந்த அறிவுறுத்தல்லேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். சொத்துக்கள் வழியாகவும் விபரீத ராஜயோகம்னா நினச்சி பார்க்க முடியாத நல்ல விஷயங்கள் நடக்கிறது, டெவலப்மெண்ட்டு. அது அது அவங்கவுங்க உணர்வுப்படி எடுத்துக்கலாம். அவங்க நினச்சதுக்கு பாசிட்டிவான விஷயங்கள். விபரீத ராஜயோகம்னா ஒரு பெரிய இடம் அது அது வாங்கணும்னு ஐடியா பண்ணியிருப்பீங்க, அதுக்கேற்றபடி காலம் கணிந்து வந்திருக்கும், அதுக்கேற்ற பொருளாதாரம் உங்களுக்கு கிடச்சிருக்கும், பொருள் கிடச்சிருக்கும், அண்டு அவங்களும் விற்கணுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மாதிரிலாம் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்கும். இதுவரையிலும் ஒரு தடை, ஒரு குழப்பம் இருந்தது, அதை தான் விபரீத ராஜயோகம் அப்படின்னு. எதிர்பார்த்ததுக்கு மாறாக நல்ல விஷயங்கள் நடக்கிறது, அதை வச்சுக்கலாம். இந்த விபரீத ராஜயோக ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கங்க. ஏன் அதை மாதிரி பலன்கள் கொடுக்குறேன்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார், நல்லா அனுபவிக்க முடியும். அண்டு 5 குடையவன் சனி பகவான், அவன் 5லேயே ஆட்சியாக இருக்கிறான். ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கான். அது கொஞ்சம் நெகட்டிவ் இருந்தாலும் ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். இதில் என்ன சூட்சமோன்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். பெரிய எதிர்பார்ப்போட திட்டமிட்டு அடித்து தூக்கணும், சக்ஸஸ் பண்ணணும்னு நீங்கள் ஒரு ஒரு ஃபோர்ஸோடு செய்கிறப்ப அது சொதப்பும், எதிர்பார்ப்புக்கு மாறாக நடக்கும். அதனால் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு உங்களால் என்ன முடியுமோ அதுக்காக லெதார்ஜிக்காக லட்சியமாக செய்யணும்னு சொல்ல வரல, ஸ்ரத்தையாக செய்யணும். பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்கக்கூடாது. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கும் தேவையில்லை. தடை வருதா செத்த நாளைக்கு பெண்டிங் போடு, தள்ளி போடு, பரவாயில்ல அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்லாம் பண்ணுறப்ப தான் நல்லாயிருக்கும். ஒரு அந்த விபரீத ராஜயோகங்கிறது அப்படி தான் ஏற்படும். ஒரு ஒரு வக்ரம்னாலே அது ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். நீங்களும் அது மாதிரி பிஹேவ் பண்ணுவீங்க. சூழல் அது மாதிரி உங்கள் புத்தியில் ஏற்படுறது மாத்திரமல்ல, சூழல் மற்றவங்களும் அப்படி இருப்பாங்க. ஏன்னா 7ஆம் இடத்ததிபதியான அந்த செவ்வாய் 9ல் இருக்கார். மற்றவங்கள நம்பி செய்வீங்க, இதை பார்த்துக்கலாம், அவங்க ஒத்துழைப்பு இருக்குது, அவங்க நம்மளுக்கு உதவுவாங்க பொருளாதார ரீதியாக, அப்புறம் குடும்ப உறுப்பினர்கள் வழியாகவும் ஒரு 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 தாட், ஒரு ஐடியா பண்ணிவிட்டு நீங்கள் களத்தில் இறங்குவீங்க. அது கொஞ்சம் சொதப்பலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பட் நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளாமல் நீங்கள் செய்கிறப்ப நீங்கள் நினச்சது என்ன என்ன வேணாலும் நடக்கட்டும், பார்த்துக்குவோம், இது இப்படி நடக்கலைன்னா இப்படி செஞ்சுக்குவோம், அப்படி இப்படின்னு நீங்கள் ஐடியா பண்ணியிருப்பீங்க. ஆனால் சூப்பராக நடக்கும். அது பேர் தான் விபரீத ராஜயோகம். நீங்கள் ரொம்ப தீவிரமாக எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா நடக்காது. அந்த வித்தியாசத்தை கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் ஆகாதவன் 3 6 குடையவன். முயற்சி, தைரியம் அண்டு கடன், பகை, விரோதம், வியாதிக்கு உரியவன். அவன் 8ஆம் இடத்துல மறையிறப்ப விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் அஷ்டம குருங்கிறது கோச்சார ரீதியாக சரியில்லாத பொசிஷன், எதிர்பாராத கெட்ட விஷயங்கள், எதிர்பாராமல் உடம்பு சரியில்லாமல் போகிறது, எதிர்பாராத பகை விரோதம் வர்றது, உங்கள் முயற்சிகளில் நீங்கள் நினச்சி செஞ்சதுக்கு மாறாக நடந்து கடனில் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டிக்கிறது, இப்படிலாம் வந்து அஷ்டம குரு கொடுப்பார். இப்போ வக்ரம் பெற்று போயிருக்கிறதால அந்த இதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக மாறும். அதனால தான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், தனம் அண்டு சொத்து வழி விபரீத ராஜயோகம் ஏற்படும். நீங்கள் பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே செய்வீங்க, முயற்சி எடுப்பீங்க, அதெல்லாம் ஹைலி பாசிட்டிவாக வந்துடும். இருந்தாலும் மெடிடேட் பண்ணிக்கணும், அப்போ தான் இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். நீங்கள் ஒரு அப்பா டக்கர், நீங்கள் ஒரு பெரிய ஆள், என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஓவர் கான்ஃபிடென்ட்டாலாம் பிஹேவ் பண்ணிங்கன்னா ஆபத்து. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்ததிபதி வக்ரம் பெறார்.
அப்போ புத்தி இதுவும் அதுவும் நினச்சதுக்கு மாறாக நடக்க வாய்ப்பு உண்டு. அவனே 4ஆம் இடத்ததிபதியாகவும் வரார். சொத்துக்கள், சொத்து சொந்த பந்தங்களுக்குரியவன், வித்தைக்குரியவன். அவன் வக்ரம் பெறப்ப அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டு பண்ணணும். அப்போ தான் விபரீத ராஜயோகமாக மாறும். லக்னாதிபதி வலுக்கிறதால உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் வரும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சுக்கிரனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றார். 8ஆம் இடத்ததிபதினா ஆயுள், கண்டம், எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது அப்படிம்பாங்க, விபத்து நடக்கிறது அப்படிம்பாங்க. இப்போ எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த ஆட்சியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பெருசாக எதிர்பார்க்கக்கூடாது, கேஷுவலாக செய்யணும். கடவுள் மேலே பார்த்து போட்டு இது மாதிரி சூழலை கொடுத்துருக்கார், இது மாதிரி வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதுக்கு என்ன ஜஸ்டிஃபை பண்ண முடியுமோ நல்லபடியாக. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் எதிர்பார்ப்பு வந்துடும். அதனால தான் ஹார்ட் ஒர்க் வேணாங்கிற. அண்டு 9ஆம் இடத்ததிபதியான அந்த புதனும் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். அதனால் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அவனே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால கொஞ்சம் அது தேவையில்லாத விரயங்கள், பிரச்சனை, லாபம் ஏற்கனவே நீங்கள் லாபம் வச்சிருக்கிறதும் இழக்கிற மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 12ஆம் இடம் உங்களுக்கு வலுக்குது. என்ன சார் பாசிட்டிவாக சொல்லிவிட்டு அப்புறம் நெகட்டிவாக நிறைய விஷயம் சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு. நெட் ரிசல்ட் பாசிட்டிவாக வரும், பட் இதெல்லாம் கன்சிடர் பண்ணாதான் அது பாசிட்டிவாக வரும், இல்லாட்டி நெகட்டிவாக போகும். இப்போ 12ஆம் இடத்ததிபதி ஆட்சி உச்சமாக இருக்கிறப்ப பெருமை புகழுக்காக, ஏன்னா அவனே 9ஆம் இடத்ததிபதியாக வரான். இந்த விஷயம் செய்கிறதால 4 பேர் நம்மளை மதிப்பாங்க, நம்மளுக்கு புகழ் கிடைக்கும், பெருமை கிடைக்கும்னு ஏதாவது செஞ்சு விரயமாக்கிடுவீங்க. மன நிம்மதி சந்தோஷத்தை குறைச்சிக்குவீங்க. பட் அது மாதிரி சூழல் வருதா, அளவோட சொல்லுவாங்கல்ல, தானம் கொடுத்தாலும் பாத்திரம் அறிந்து பிச்சை இடணும்பாங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்பாங்க. சும்மா அலட்சியமாக பண்ணாமல் அளவோட என்ன செய்யணுமோ செய்கிறது. அப்போ தான் ஏதோ ஜஸ்ட்டு கேட்டாங்க, இப்படி ஒரு டொனேஷன் கொடுத்தேன், இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சாதாரணமாக செஞ்சுருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும். அதுதான் விபரீத ராஜயோகமாக மாறும். பெரிய அளவுக்கு அவங்க உங்களை புகழ்கிறது, இப்போ அது அதன் வழி பெரிய கான்ட்ராக்ட், பெரிய நன்மைகள், பெரிய விஷயங்கள் நடக்கிறது, ஒரு தொடர்பு கிடைக்கிறது, இப்படிலாம் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு சமநிலையில் பண்ணுறப்ப தான் அதெல்லாம் அனுபவிக்க முடியும். இல்லாட்டி 12ஆம் இடத்துல இருக்கிற கூடிய கேது நிம்மதி, சந்தோஷம், தூங்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஆகும். ஏன்னா 11ஆம் இடத்ததிபதியும் 12ல் இருக்கார். உங்கள் லாபாதிபதியும் ஆல்ரெடி கிடைச்ச லாபங்களை வச்சிருக்கிறதையும் அதை இழக்கிற மாதிரிலாம் வந்துடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக உங்களுக்கு அந்த மாத அறிவுறுத்தல்லையே கொடுத்துருப்பேன், அதை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிங்கனாலே தெரியும். மாத அறிவுறுத்தல், அதாவது செப்டம்பர் 20 முதல் அக்டோபர் 20 வரைக்கும் துலாம் ராசிக்கு என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் மூலம் சுகம் அண்டு திருப்தி காணும் நேரம் இருக்கேன். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும், அதன் மூலம் சுகமும் திருப்தியும் கிடைக்கும்ன்றிருக்கேன். அப்போ இது என்ன சார் இப்படி? அதான் விபரீத ராஜயோகமாக மாற வாய்ப்பு. ஒரு சமநிலையில் இருந்துட்டு பார்த்தா தாங்க அந்த பலன்களை சரியாக புரிஞ்சிக்க முடியும். ஈகோயிஸ்டிக்காக பார்க்குறது, ஏன்னா சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், ரொம்ப திட்டுற மாதிரி இல்லை வித்தியாசமாக போடுறதால தான் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி சொல்கிறேன். என் மேலே அன்பு வச்சிருக்கிற அந்த அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜப தியானம் பண்ணுவாங்க. அண்ட் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்குவாங்க. அப்போ சமநிலையில் என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறத ஒரு சமநிலையில் ஈகோவா, திமிரா, அலட்சியமாக, ஒரு நெகட்டிவான அப்ரோச்சில் நீங்கள் அணுகுனீங்கன்னாக்கா அது வேஸ்ட். இது என்ன சொல்ல வரார் அப்படின்னு புரிஞ்சிட்டிங்கனாலே தெரியும். இதுக்கு அதுக்கும் அந்த மேலோட்டமாக பார்த்தா என்ன குழப்புறாருங்க, இவர் என்ன சொல்ல வராருன்னு புரியலங்க அப்படிங்கிற மாதிரி தான் வரும். விபரீத ராஜயோகம்னாலே அந்த பேர்லேயே தெரியுது பாருங்க, எதிர்பாராத நடக்கிறது. ராஜயோகம் அப்படின்னா பாசிட்டிவ், அது புரிஞ்சிக்கணும். விபரீத ராஜயோகம் ஏற்படும்னா நினச்சதுக்கு மாறாக பல நன்மைகள், எதிர்பாராத நன்மைகள், அது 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 பாசிட்டிவான விஷயங்கள் ஏற்படுங்கிறத புரிஞ்சுக்கணும். அது பல கமெண்ட்ஸ் அப்படி வர்றதால தான் அந்த இதோட சொன்னேன், அந்த மந்த்லி அறிவுறுத்தலையும் இணைத்து பலன் சொல்கிறேன், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அப்படின்ட்டுருக்கேன். ஏன்னா இப்போ 12ஆம் இடம் வலுக்கிறதால கொஞ்சம் அதெல்லாம் கவனம் வச்சுக்கணும். இப்போ பலன்கள் வந்து இப்படி தாங்க வரும். விபரீத ராஜயோகம் தனம் வழியாக சொத்து வழியாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நல்ல இதெல்லாம் இருக்குது. 5ஆம் இடத்ததிபதி வலுக்கிறார், 9ஆம் இடத்ததிபதி வலுக்கிறார், லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கார், கிடைக்கும். கிடைச்சதை தக்க வச்சுக்கணும்ல. அதுக்காக தான் அந்த 12ஆம் இடத்துல எத்தனை கோள்கள் இருக்குது. 12ஆம் இடத்ததிபதி அவரும் ஆட்சி உச்சமாக இருக்கார். அவனே 9ஆம் இடத்ததிபதி கொடுத்து கெடுப்பார். நிறைய தன வருவாய் இதை கொடுத்து உதாசீனமாக பணத்தை செலவு பண்ணுறது, பெருமை புகழுக்காக செலவு பண்ணுவீங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஏன்னா 9ஆம் இடத்ததிபதிங்கிறதால ஜாக்கிரதை. அண்டு சூரியன் 11ஆம் இடத்ததிபதியாக வந்த அந்த லாபாதிபதியும், சூரியனாலே ஒரு கெத்து திமிரு, ஒரு ஆணவம், அகங்காரமாக, அவன் 12ஆம் இடத்துல வர்றப்ப பெருமை, அதிகாரம் கிடைக்கிறது, மரியாதை கிடைக்கிறது, பதவி கிடைக்கிறதுன்னு ஓவராக ஏதாவது செலவு பண்ணுவீங்க. ஏற்கனவே வச்சிருக்கிற அந்த லாபம், கிடைத்த லாபத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்பாகவும் மாறும். அப்புறம் போட்டு குழம்பிக்கிட்டு இருப்பீங்க தூக்கம் வரலன்னு. ஏன்னா 12ல் கேதும் இருக்கார். இதெல்லாம் கவனம் வச்சுக்கணும். இதெல்லாம் பண்ணுறப்ப தான் அந்த சமநிலையில் இருக்கிறப்ப தான் அதெல்லாம் உணர முடியும். என்னையா அது இப்படியும் சொல்கிறாரு, நெகட்டிவாகவும் சொல்கிறாரு, எதை எடுக்கிறதுன்னா அப்போ நீங்கள் சாதாரண மனநிலையில் இருக்கீங்க, நீங்கள் Astro Mind therapy அன்புள்ளங்களாக மாறலை, that is ஜப தியானம் பண்ணலைன்னு அர்த்தம். அண்டு சனி பகவான் 5ல் இருக்கிறது நல்லது தான், பட் லேட்டாக கொடுப்பார். உழைக்கணும். ஏன்னா அவனே 4ஆம் இடத்ததிபதியாக வரான். சோம்பேறித்தனமாக இருந்தால், ஏன்னா வேலைக்காரன்னு சொல்லுவாங்க, சனி பகவான் ஆட்சி உச்சமாக இருக்கிறப்ப சோம்பேறித்தனம் அதிகமாக வரும். பார்த்துக்குவோம், செய்வோம், கடைசியாக சரி பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிங்கன்னா வம்பு. அதிரடியாக செயல்படணும். ஏன்னா 6ஆம் இடத்துல அந்த ராகு இருக்கார். ராகுவும் சனியை போன்று வேலை பார்ப்பார்னு பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். சனியை போன்று பலன்களை கொடுப்பார். 6ஆம் இடத்துல ஒரு பாவி இருக்கிறது சூப்பர். அதுலேயும் யோகாதிபதி சனி பகவான் போல வேலை செய்யக்கூடிய ராகு இருக்கிறப்ப அதிரடி வெற்றிகள், லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கெட்டவன் கெட்டு போகிறது நல்லது தான். அவன் அஷ்டம குருவாக இருந்து எதிர்பாராத பகை, விரோதம், கடன், நோய், சொந்த பந்தங்கள், சொத்துக்கள் வழியாக பிரச்சனைகள் இப்படிலாம் கொடுத்துட்டு இருந்தவன் இப்போ வக்ரம் பெறுறதால தான் வளர்ச்சிகள் ஆரம்பம்னு ஆரம்பத்திலேயே. ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள் நிதானமாக ஒரு ஈகோவாக, ஒரு பெரிய தன்னை பெரிய ஆளாக, ஒரு பெரிய அறிவாளிகளாக நினைத்து கொண்டு, அதுலேயும் அந்த தனுசு ராசி அன்புள்ளங்கள்லாம் அறிவாளிகளாக அப்படி ஃபீல் பண்ணுறதால தான் நான் அந்த சொல்கிற இதையே சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க அப்படியே என்ன டம்மி பீஸாக மாறணுங்கிறாரு அப்படின்னு. எஸ், சரணாகதி தத்துவங்கிறது தாங்க அது. சரண்டர் ஆகணும். இப்போ துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு நான் சொல்கிறது புரிஞ்சிடும், ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா துளாராசியில் சுவாதி நட்சத்திரம் வருது. அது நல்ல மெடிடேஷனுக்கெல்லாம் உகந்த நட்சத்திரம். அவங்க கொஞ்சம் உட்காந்தாலே சூப்பராக இருக்கும். அண்ட் அதுலேயே சித்திரை நட்சத்திரம் வர்றதும் மற்றவங்க சூழலை கரெக்டாக ஸ்டடி பண்ணுவாங்க அவங்க. அதனால தான் பெரிய பிஸ்னஸ்மேன் ஆக முடியும். அண்ட் அதுலேயே விசாக நட்சத்திரம் வர்றப்ப அவங்க முயற்சிகளில் ஒரு அந்த டிராஃப்டிங்லாம் பக்காவாக இருக்கும். அது மெடிடேட் பண்ணிட்டாக்க அவங்களுக்கு உள்ளே தோணும், அதை அப்படியே செய்வாங்க, அது அப்படியே நடக்கும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.